R T I petition நண்பர்களுக்கு வணக்கம். தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு ஆறு பார் ஒன்றின் கீழ் நாம் மனு அனுப்பி தகவல் கேட்கும்போது சில பொது தகவல் அலுவலர்கள் நீங்கள் கேட்ட தகவல் டூ எப்பில் வராது என்று சொல்லி தகவல் தர மறுப்பார்கள். ஆகவே R T I மனு அனுப்பும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக அறிய வேண்டிய முக்கிய பிரிவு இந்த டூ எப் ஆகும். இந்த பிரிவானது என்னென்ன தகவல்களை நாம் கேட்க வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கும் பிரிவாகும். பொது தகவல் அலுவலர் இந்த தகவல் டூ எப்பில் வராது என்று சொன்னால் ஏன் வராது என்பதை இந்த பிரிவை வைத்து நம்மால் நிரூபிக்க முடியும். கைகளாலோ அல்லது தட்டச்சு செய்யப்பட்டோ எந்த ஒரு வகையிலும் வடிவத்திலும் காகிதத்திலோ மின்னணு இயந்திரத்திலோ பதிவு செய்யப்பட்டு இருக்கும் அனைத்து ஆவணங்களும் தகவலாகும். இந்த தகவல்களை பதினான்கு வகைகளாக தொகுத்துள்ளார்கள். அவை: ஒன்று பதிவுருக்கள் ரெக்கார்டு, இரண்டாவது ஆவணங்கள் ஃபைல் ஆர் டாக்குமெண்ட், மூன்றாவது குறிப்பாணைகள் மெமோ, நான்காவது மின்னஞ்சல்கள் இமெயில்ஸ், ஐந்தாவது கருத்துரைகள் ஒப்பீனியன்ஸ், ஆறாவது ஆலோசனைகள் அட்வைசஸ், ஏழாவது செய்தி வெளியீடு பிரஸ் ரிலீசஸ், எட்டாவது சுற்றறிக்கைகள் சர்க்குலர்ஸ், ஒன்பதாவது ஆணைகள் ஆர்டர்ஸ், பத்தாவது பயண குறிப்பேடு லாக் புக்ஸ், பதினொன்றாவது ஒப்பந்தங்கள் கான்ட்ராக்ட்ஸ், பன்னிரெண்டாவது அறிக்கைகள் ரிப்போர்ட்ஸ், பதிமூன்றாவது தாள்கள் பேப்பர்ஸ், பதினான்காவது மாதிரிகள் சாம்பிள்ஸ் அண்ட் மாடல்ஸ். இவைகள் அனைத்தும் பொது தகவல்கள் ஆகும்.